அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட பண தேவை உடனே நிறைவேறும். இது அவசர தேவைக்கு மட்டும் பயன்படுத்துங்க, எல்லாத்துக்குமே பயன்படுத்த வேண்டாம். இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வார்த்தையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மந்திர வார்த்தையை சுவிட்ச் வேர்டு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் வேர்டு எல்லாமே மேனிஃபெஸ்டேஷன், அதாவது ஈர்ப்பு விதியில பயன்படுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால தான் சுவிட்ச் வேர்டு இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது. ஏன்னா இதற்கான ரிசல்ட்டும் உங்களுக்கு ரொம்ப வேகமாக கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது, ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த முறையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும். இதை எல்லா நேரத்திலையும் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் பயன்படுத்தினா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இந்த பண தேவையை நீங்கள் பயன்படுத்தி பணம் கிடைத்தாலுமே குறைஞ்சது ஒரு 7 நாளுக்காவது தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தணும். பண்ணிட்டு ஒரே நாளோட நிறுத்தக்கூடாது. இதை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் விடிய காலையில் 3:20 மணிக்கு, அதாவது கோல்டன் டைம்ல நீங்கள் பண்ணணும். அந்த நேரத்தில் பண்ணால் மட்டும்தான் இது வேலை செய்யும். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே காலையில் தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பிரபஞ்ச சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு மனிதன் தன்னிலையை மறந்து தூங்குவான். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அலாரம் வைத்து எழுந்து முகத்தை கழுவிட்டு இதை பயன்படுத்தும் போது உங்களோட மனதுக்கு மிகப்பெரிய அளவு பிரபஞ்ச சக்தி கிடைத்து இதற்கான அற்புதம் உங்களுக்கு நிகழும். எல்லாத்துக்கும் பயன்படுத்தாதீங்க, இக்கட்டான சூழ்நிலைக்கு மட்டும் இதை நீங்கள் பயன்படுத்தினா கிடைக்கும். இதை பயன்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் நான் நைட் ரொம்ப அழுதுருக்கேங்க, ரொம்ப மனவேதனையில் இருந்தேன், ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க அப்படின்னீங்கன்னா இதை காலைல எழுந்து நீங்கள் பயன்படுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் காலைல எழுந்திருக்கும் போதுமே நைட்டு நடந்த அந்த இம்பேக்ட் உங்களை ரொம்ப பாதிச்சிருக்கும், அதே எண்ணத்தோடு இருப்பீங்க. அதனால இதை நீங்கள் அப்போ பயன்படுத்தினா உங்களுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. ஒன்று. செகண்டு, நீங்கள் காலைல எந்திரிக்கும் போதும் உங்களுக்கு மனசு வலி வேற ஏதாவது சோகமாக இருந்தாலும் பண்ணாதீங்க. தேர்டு, ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் வேண்டாம். நைட்டு போதை வஸ்துக்கள் எடுத்திருந்தாலும் வேண்டாம். இது எல்லாமே இல்லைங்க, ரொம்ப தெளிவான மனநிலை இருக்கிறேன் அப்படின்னா பயன்படுத்துங்க. அதே போல் நீங்கள் கேட்கக்கூடிய பணமும் நியாயமான கோரிக்கையாக இருக்கும். சும்மா வாயில வந்ததெல்லாம் நான் கேட்குறேன் அப்படின்னு கேட்காம வேற வழியே இல்லை, எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டான சூழ்நிலை இருக்கிறங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுட்டு அந்த சூழ்நிலை மட்டும் கேளுங்க. அப்படி கேட்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையினாலே கூரை பிச்சுக்கிட்டுலாம் கொட்டாதுங்க. உங்களுக்கு யாரோ ஒருத்தர் கொடுக்க வேண்டிய பணம், இல்லை நீங்கள் யாராவது கிட்ட கேட்டிருந்த பணம், அந்த மாதிரி ஒரு பணம் தான் உங்களுக்கு வருமே. ஆனால் எல்லா நேரமும் இதை பயன்படுத்தக்கூடாது. இப்போ நம்ம இதை எப்படி பயன்படுத்தலாம் பார்க்கலாம். காலையில் 3:20 மணிக்கு நீங்கள் அலாரம் வைத்து எழுந்திருக்கணும். எழுந்திரிச்ச உடனே நேராக பாத்ரூமில் போய் ஃபேஸ் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரூமில் ஏதாவது ஒரு தூய்மையான இடத்துல கீழே உட்காரக்கூட ஒரு மேட்டை போட்டு உட்காருங்க. பெட்டு மேலே உட்கார வேண்டாம். நீங்கள் உட்கார்ந்த பிறகு கழுத்து, முதுகு, தலை இந்த மூன்றுமே நேராக நிமித்தி வைத்துட்டு கைகளில் சின்முத்ரா அல்லது ஞான முத்ரா வைக்கலாம். ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமியில் கை வச்சிருக்கோம் அந்த மாதிரி கை வைக்கிறதா. கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஒன்று சேர்த்து மீதி இருக்கக்கூடிய மூன்று விரலும் நல்லா நீட்டி வைத்துட்டு நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு உங்களுடைய மனதை அமைதியாக வைங்க. இந்த ஞான முத்திரா வச்சாவே மன அமைதி ஒரு நிலை கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் அந்த முத்திரை வைங்க. அமைதியான பிறகு கண்களை மூடிக்கிட்டு ஒரு மனம் தெளிவு அந்த இடத்துல உங்களுக்கு வரும். வந்த பிறகு மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இது போல் வெறும் 10 10 கவுண்டிங் பண்ணால் போதும். மூச்சை இழுக்கிறது, மூச்சை வெளியேறது 1 அப்படின்னு மனதுக்குள்ளாரே கவுண்ட் பண்ணிக்கோங்க. இதற் போல் நீங்கள் 10 டைம் பண்ணணும். இப்படி பண்ணால் தெளிவான மனநிலை வரும். ஏன்னா நீங்கள் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணியிருப்பீங்க, ஒரு பதட்டம் வந்திருக்கும் இல்லையா? அந்த பதட்டம் போகிறதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம், வேற எதுக்கும் இல்லை. மன தெளிவு வந்த பிறகு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பணம் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுதுன்னா நீங்கள் கண்களை மூடிக்கிட்டு அந்த பணத்தை கையில் வாங்குறீங்க. அந்த பணத்தை உங்கள் கையில் கிடச்சிருச்சு. நீங்கள் விரும்பின காசு இப்போ அர்ஜென்ட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் தேவைப்படுற பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சு. ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தான் அந்த பணத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அந்த பணம் கிடைக்கிறது என்ன தேவைக்காக நீங்கள் வாங்குறீங்களோ அந்தந்த இடத்துக்குள்ள நீங்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. இப்போ உங்கள் மனம் சந்தோஷமடையுது. அப்பாடி நான் இந்த தேவைக்காக வாங்கினா எனக்கு கிடைக்கிது. ஒன்றும் இல்லை, உங்கள் பையனோட பர்த்டேக்கு தேவை, உங்கள் பையனுக்கு பர்த்டேக்கு நீங்கள் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டை திங்க் பண்ண ஆரம்பிங்க. இந்த தாட்ஸ் திரும்ப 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 நினைக்கும் போது மனதில் ரொம்ப ஆழமாக திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். மைண்டு ஒரு ஸ்டேபிளுக்கு வந்த பிறகு உங்களுக்கே தெரியும் அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணால் கான்வா லெக்ஸா அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் வந்து சொல்ல ஆரம்பிக்கணும். இந்த கான்வா லெக்ஸா வந்து பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ளே கான்வா லெக்ஸா கான்வா லெக்ஸா கான்வா லெக்ஸா அப்படின்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை நீங்கள் வந்து வாயில ஒரு மந்திரத்தை சொல்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை நம்ம கிட்ட ஈர்க்கக்கூடிய ஒரு ஆகர்ஷண சக்தி போல நமக்கு வேலை செய்யும், ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். இதை நீங்கள் சொல்லும் போதே வித்தியாசம் தெரியும். எனக்கு கொஞ்சம் அது வந்து அந்த ஃபீல் சொல்லும்போது எனக்கு கிடைக்கலைங்க, என்னால் வந்து சரியாக விஷுவல் பண்ண முடியலைங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா இதைய மூச்சு பயிற்சியோடு செய்யலாம். அப்படி செய்கிறப்ப இது பவர்ஃபுல்லாக மாறும். அதாவது சில பேருக்கு தேவையில்லை, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு ஃபோக்கஸ் இருக்காது அவங்களுக்காக. இப்போ எனக்கு மைண்டெலாம் ஃபோக்கஸ் இல்லைங்கன்னா நல்லா மூச்சை இழுத்து உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சு காற்றை உள்ளே இழுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மூச்சு காற்றை மூக்கின் வழியாக இழுத்து இப்போ மனசுக்குள்ளார அந்த மூச்சு காற்றை நிறுத்தி கான்வா லெக்ஸா அப்படின்னு பொறுமையாக நிறுத்தி நிதானமாக சொல்லிட்டு வாயை குமிச்சு வச்சு நம்ம இசுன்னு சொல்லுவீங்களா அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி மெதுவாக அந்த காற்றை வெளியிடணும். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த வார்த்தை உங்களுக்கு பலன் கொடுக்குதா, நீங்கள் பண்ணுறது சரியா அப்படின்னு செய்த உடனே உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் ஒரு 10 நிமிடங்கள் பண்ண பிறகு அப்படியே அமைதியாக உட்காந்தீங்கன்னா உங்கள் உடம்புல ஒரு மாற்றம் தெரியும். ஜஸ்ட் லைக் உங்கள் உடம்புல லைட்டாக கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரியோ, இல்லை உடம்பு லைட்டாக வைப்ரேஷன் ஆகிற மாதிரியோ, உடம்புல தண்ணி ஊற்றுற மாதிரியோ, இல்லை உடம்பு எரியிற மாதிரியோ, இல்லை உடம்பு இச்சிங் ஆகிற மாதிரி ஏதோ ஒரு ஃபீல் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வெறும் கான்வாலெக்ஸா கான்வாலெக்ஸான்னு சொன்னாலுமே இந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த ஃபீல் கிடைச்சதுன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைச்சிருச்சுன்னா அப்பாடி இன்னைக்கு எனக்கு கேட்ட பணம் எனக்கு இன்னைக்கு உடனே கிடைச்சிரும் நம்பிக்கையோடு நீங்கள் எதாச்சும் உங்கள் மற்ற வேலைகள் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் தினமும் ஒரு 7 நாளுக்காவது காலையில் 3:20 மணிக்கு இதை நீங்கள் பண்ணணும். பண்ணிட்டு எக்காரணத்தை கொண்டும் தூங்கிடவே கூடாது. அதே போல் இது எல்லா நேரமும் பண்ண வேண்டாம். ஏதாவது ரொம்ப அர்ஜென்ட்டான டைமில் இதை பண்ணுங்க. அதன் பிறகு குறைஞ்சது ஒரு 6-7 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கே பண்ணாமல் விட்டுருங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு தேவைக்கு நான் மட்டும் பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஆல்ரெடி கேட்ட இடத்துல கூட உங்களுக்கு பணம் வந்து சேரும். முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. பல லட்சம் பேரோட வாழ்க்கையை மாற்றிருக்கு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும். All the best.